வணக்கம். தென்றலோடாடும் நாணலே, அத்தியாயம் 3. Flashback started. மாலை நேரம் அன்று பிரதோஷம் என்பதால் பக்கத்து ஊரில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு செல்ல முடிவெடுத்தார் மகாலட்சுமி. தன்னுடைய வீட்டு வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு வேகமாய் கோவிலுக்கு செல்ல கிளம்பி வெளியே வந்தார். காலில் அமர்ந்திருந்த தன் மாமனாரை கண்டவர் அவரின் அருகில் சென்று, மாமா, நான் சிவன் கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். உங்க மகனும் பேரனும் வந்தா ஃபில்டர் இருக்கு, காஃபி போட்டு குடிச்சுக்க சொல்றீங்களா? இப்பயே போனாதான் மாமா அபிஷேகம் நடக்கிறத பார்க்க முடியும் என்றார் மகாலட்சுமி. சரிம்மா, நீ பார்த்து பத்திரமா, பஸ் கிடைக்கலன்னா ஆட்டோல கூட போயிட்டு மெல்ல வாமா என்க தலையசைத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினார். வீட்டு கேட்டை தாண்டி வெளியே வர அதே நேரம் தன் பைக்கில் வந்து நின்றான் அசோகன். வந்துட்டியா? சரி, அம்மா கோயிலுக்கு போயிட்டு வரேன், நீ போ, உள்ள தாத்தா இருக்காரு வேகமாய் கூறிவிட்டு கிளம்ப தன் அன்னையின் அவசரத்தை கண்டு புன்னகை உதிர்த்தவன் தன் பைக்கை திருப்பி முன்வந்து நின்று, ஏறுங்கம்மா, நானும் உங்க கூட கோயிலுக்கு வரேன் என்றான் அசோகன். சரிப்பா, ரொம்ப நல்லதா போச்சு, சீக்கிரம் வா, அபிஷேகம் வேற ஆரம்பிச்சிருவாங்க ஏறி அமர்ந்தவாறே உரைத்தார். காலில் வெண்ணி தண்ணியை ஊற்றிட்டு பரப்பரன்னு பறக்குறீங்களா, அதை பார்த்தாலே தெரியுதுமா கிண்டலாய் கூற செல்லமாய் தன் மகனின் தலையில் கொட்டினார். அதன் பின் தன் அன்னையிடம் எதையோ பேசியவாறே பைக்கினை செலுத்த தன் ஊரினை தாண்டி சென்றது. ஒரு புறம் நெற்கதிர்கள், மறுபுறம் வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு என்று அந்த தார் சாலையில் இருபுறமும் விழிகளுக்கு குளிர்ச்சியூட்டும் பசுமை மட்டுமே நிறைந்திருந்தது. வேலை முடிந்து வயல் பரப்பில் வரிசையாக சிலர் நடந்து வர மேற்கே ஆதவன் மறைய பறவைகளும் தன் இருப்பிடத்தை தேடி பறந்து சென்றது. சில்லென்று தென்றல் வீச இதமாய் ரசித்து கொண்டு அன்னையுடன் பேசியவாறு சென்று கொண்டிருந்தான் அசோகன். அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம்மா. என்னடா? நானும் பாக்குறேன், உன் அண்ணன் ரெண்டு பேரும் வீராப்பாவே திரியிறானுங்களே, பேசாம சின்ன வீரப்பன் பெரிய வீரப்பன் பேர் வச்சிருக்கலாம்ல. அடிப்படுவா என்கிட்ட. இப்ப எதுக்கு என் அண்ணனை பத்தி பேச்செடுக்கிற? அதுவா, இன்னைக்கு ரெண்டு பேரும் எங்க ஆபீஸுக்கு வந்திருந்தாங்கம்மா. என்னடா சொல்ற, உன்னை பார்க்கவா வந்தாங்க? அப்படி நடந்தாதான் இந்த பூமியே தலைகீழ நின்னுடுமேம்மா. டேய், சரி சரி, உன் அண்ணனை நான் எதுவும் சொல்லலை. ரெண்டு பேரும் தென்னந்தோப்புக்கு ஒன்னாவே கரண்ட் சப்ளை ஆகுதுல, அதை தனித்தனியா பிரிச்சு விடணும்னு கேட்டு வந்தாங்க. எனக்கு என்னமோ உன் சின்ன இடத்த விற்க போறாருன்னு தோணுதுமா. இருக்கிற வயக்காட்டை நித்திலா படிப்புக்காக வித்துட்டாரு. இப்ப இருக்கிற தோப்பையும் வீட்டையும் வித்துட்டா அவர் என்னடா பண்ணுவாரு? அப்ப ஏமா தனித்தனியா வேணும்னு எழுதி கொடுக்குறாங்க? ஆனாலும் உன் அண்ணன் ரொம்ப தான், அவர் தகுதிக்கு மீறி பொண்ணை டாக்டர் படிக்க வைக்கிறாரு. பாரேன், அவ படிச்சு முடிக்கிறதுக்குள்ள உன் அண்ணன் நடுத்தரவுல தான் நிப்பாருவாரு. வாயை மூடுடா முதல்ல. சரித்தா, நான் ஒன்னும் சொல்லல, போதுமா என்க அதே நேரம் சடன் பிரேக் போட்டு தன் பைக் நிறுத்த பின்னே அமர்ந்திருந்த மகாலட்சுமி தடுமாறி மகனை அழுத்த பற்றினார். அம்மா பார்த்து என்றவாறு பதறியவன் முன்னே நிமிர நடு ரோட்டில் ஜீப்பை மறைத்து கொண்டு நின்றிருந்தான் தனியன்.
அவனின் அருகில் விஜயரூபன் அமர்ந்திருக்க இருவரையும் கண்டு முறைத்தவாறு பைக்கிலிருந்து இறங்கினான் அசோகன். அசோகன் வாயை திறப்பதற்கு முன்னே இறங்கிய தனியன், ஏலே ஒழுங்கா வண்டி ஓட்ட தெரியாத உனக்கு எதுக்குலே வண்டி? கோபமாக கத்திக்கொண்டு முன்னே வந்தான். நீ முதல்ல சரியா ஓட்டிட்டு வந்தா நான் ஏன்டா விலகாம போறேன்? எந்த சைட்ல வரணும்னு கூட உனக்கு தெரியல. என்னால இது உன்ன மாதிரி ஒண்ணுக்கு உதவாத பைக்கால இது ஜீப்ல நடுவுல தான் வரும், நீதான்லே ஓரமா விலகணும். ஏதோ உன் சொந்த ஜீப்பு மாதிரி பேசுற, நீ உனக்கு எடுபடி தானே? என்னலே சொன்ன உன்ன? கோபமாக கத்திய தனியன் அசோகனின் சட்டையை பற்ற அதனை கண்ட மகாலட்சுமி பதினார். ஐயோ அசோகா! பதறி தன் மகனின் அருகே வர, நல்லா ட்ரைனிங் கொடுத்து வளர்ச்சிருக்குங்க உங்க மகனை. உங்க குடும்பத்துக்கு எங்க குடும்பத்துக்கு தான் ஆகாதுல்ல, அப்புறம் ஏன் தேவையில்லாம வன்பு பண்ணிக்கிட்டு இருக்கா உங்க பையன்? தன் அன்னையின் முன் தனியன் கை நீட்டி பேசியதும் அவரின் வளர்ப்பினை தவறாக கூறியதை கேட்ட அசோகன் கோபம் கண்டான். தனியனை அடிக்க ஜீப்பின் முன்னிருக்கையில் அமர்ந்திருந்த விஜயன் தன் தோழனை அடிப்பதைக் கண்டான். எலே அசோகா! கத்தியவாறு தன் மீசையை முறுக்கி கொண்டு வந்த விஜயன் அசோகனின் சட்டையை வேகமாய் பற்றினான். என்னாலே என்ன தெனாவட்டு இருந்தா எம் முன்னால என் நண்பனை அடிப்பேன், நான் யாருன்னு தெரியும்ல உனக்கு? தெரியும்டா, அதுக்கு என்ன? அசோகா விடு, நம்ம போகலாம், எதுக்கு பிரச்சனை? மன்னிச்சிருப்பா தம்பி, என் மாமலதான்ப்பா தப்பு, நீங்க போங்கப்பா என்ற மகாலட்சுமி தன் மகனை இழுத்து கொண்டு செல்ல, அம்மா அவன் வேணும்னே நம்ம கிட்ட சண்டைக்கு வர்றாமா, சரி விடுப்பா, நம்ம ஒதுங்கி போயிடலாம், வாடா கண்ணா தன் மகனை அழைத்து சென்றவாறே கூற கெத்தாக நின்று கொண்டிருந்த விஜயரூபனும் தனியனும் அவனைக் கண்டு ஏளனமாக சிரித்தனர். டேய் தனியா, நீ இப்போ தப்பிச்சானா என்னைக்காவது நீ என்கிட்ட மாட்டுவலே. இப்படியே அவனுக்கு கூஜா தூக்கிட்டே எடுபடியாவே இரு, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன் தலையிலே அவன் வெட்டுவான் பாரு. தன் பைக்கை எடுத்துக்கொண்டு அசோகன் கத்த அதை கேட்ட தனியன் டேய் என்றவாறு அசோகனை அடிக்க துள்ளி குதித்து கொண்டு வந்தான். அவனை இறுக பற்றி தடுத்தான் விஜயரூபன். அதன் பின் தன் பைக்கினை எடுத்துக்கொண்டு இருவரையும் முறைத்தவாறு அசோகன் தாண்டி செல்ல ஆக்ரோஷத்தில் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் நின்று கொண்டிருந்தான் தனியன். அமைதியாக இறுகிய முகத்துடன் வரும் தன் மகனை கண்ட மகாலட்சுமி, கண்ணா அவன்கிட்ட வம்பு வேண்டாண்டா, அவன் என் அண்ணன் மகன்டா, அவன் என்ன சொன்னாலும் நீ கொஞ்சம் பொறுத்து போடா, எனக்கு தெரியும் தப்பு அவன் மேலதான், உனக்கு வழி விடாம வந்தது அவன் தான்டா, அம்மா பார்த்துக்கிட்டே தான்டா இருந்தேன் கண்ணா என்க. விடுமா, எப்ப பார்த்தாலும் அண்ணன் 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 குடும்பம்னே நீ தான் அவங்கள நினைக்கிற, ஆனா அவங்க குடும்பத்துல பெருசுக்கு முதற்கொண்டு பொடுசுக்கு வர உன்னை எதிரியா தான் பாக்குறாங்க. அப்படி நீ என்னமா தப்பு பண்ணுன? உனக்கு பிடிச்சதை நீ பண்ணுன, இதுல என்ன தப்பு இருக்கு? எதுக்கு தான் இப்படி இருக்காங்களோ? நம்பிக்கையா இருக்கு கண்ணா, அண்ணன் என்கிட்ட என்னைக்காவது பேசுண்டா, பார்க்கலாம். என்னால கொஞ்சம் தான் பொறுத்துக்க முடியுமா சொல்லிட்டேன், அப்புறம் ஏதாவது நடந்தா என்ன சொல்லக்கூடாது என்றவாறு கோவிலின் முன் தன் பைக்கினை நிறுத்தினார். சரி வா போகலாம் புன்னகையுடன் கூறியவர் தன் மகனை அழைத்து கொண்டு உள்ளே நுழைந்தார்.
அதே நேரம் இங்கே அசோகன் செல்வதை தன் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது திரும்பி நின்று கொண்டிருந்த தனியனின் தோளில் தோழமையுடன் தன் கரங்களை போட்டான் விஜயரூபன். சரி விடலே மச்சான். எப்படிலே விட முடியும்? பார்த்தாலே தெரியுதில்ல அவன் நம்ம நட்பை என்ன சொல்லிட்டு போறான்னு. ஏலே, அவன் சொன்னா அது உண்மையாயிருமா சொல்லு? இந்த ஊர்ல உனக்கு எல்லாருமே எனக்கு எடுபடிதான்லே. ஆனா நீ என் நண்பன், உயிர் நண்பன்லே பெருமையாக தனியனின் தோளினை தட்டி கொண்டு உரைத்தான். சரி மாப்பிள்ள, வா போகலாம். அசோகனால் ஏற்பட்ட கோபம் விஜயனால் மறைய ஜீப்பினை எடுத்துக்கொண்டு சென்றனர். பலியாடா வந்து அவனே மாட்டிக்கிட்டான்னு நினைச்சேன்லே, ஆனா பையன் தப்பிச்சிட்டான்லே என்றவாறு ஊருக்குள் நுழைய, சரி விடு மச்சான், இங்கதான்லே இருப்பான், பார்த்துக்கலாம்லே என்றவாறு திரும்ப இரு பெண் நடந்து செல்வதை கண்டான் விஜயரூபன். அவர்களை தாண்டி ஜீப் செல்ல மிரர் வழியே கண்ட விஜயன், இல்லை மச்சான் நிறுத்தலே என்க திடீரென்று நிறுத்த சொன்னதும் ஒரு ஓரமாய் நிறுத்தினான் தனியன். என்னாச்சு மாப்பிள்ள? அதுவா, ஒரு சின்ன வேலை முடிச்சுட்டு வந்துடுறேன்ல என்றவாறு இறங்கி செல்ல, எங்க போறேன் இவன் யோசனையுடன் தனியன் திரும்பி பார்க்க தங்களை நோக்கி இரு பெண்கள் நடந்து வர அதில் விஜயனின் மாமா மகள் இருப்பதைக் கண்டான். ஓ, இதுக்குத்தானா? தாடையை தடவியவாறு நினைத்து கொண்ட தனியன் திரும்பி தன் கைபேசியை எடுத்து நோண்ட ஆரம்பித்தான். தாங்கள் நடக்கும் பாதையில் ஜீப்பின் ஓசை கேட்கும் போதே விஜயன்தான் வருகிறான் என்பதை திரும்பாமலே அறிந்து கொண்டாள் இளையமதி. அவளுடன் வந்த பெண் திரும்பி பார்த்து, அடியாத்தி ஓரமாவாடி, உன் மாமனோட ஜீப் வருது என்றவாறு அந்த பாதையில் ஓரமாக ஒதுங்க அதே நேரம் அந்த ஜீப் முந்தி சென்றது. ஜீப் நிற்கும் அதிலிருந்து விஜயரூபன் தன்னை கண்டு இறங்கி வருவான் என்பதை அறியாத இளையமதியோ ஆச்சரியமாக அதிசயத்தை கண்டது போல் அப்படியே நின்றாள். கருப்பு பார்டரிட்ட வெள்ளை வேஷ்டி, அதற்கேற்றவாறு கருப்பு சட்டை அணிந்து வேஷ்டியில் ஒரு முனையில் கையை பிடித்துக்கொண்டு நடந்து வந்து கொண்டிருந்தான். சில்லென்ற காற்றில் நடையின் வேகத்தில் அலையலையாய் படர்ந்து வளர்ந்திருந்த கேசம் முன்னெற்றியை தொட்டித் தழுவி ஆடிக்கொண்டிருந்தது. அதனை கண்ட யாவருக்குமே கலைத்து விளையாட வேண்டுமென எண்ணம் தோன்றும். பலராமரை போன்று தேக்குமர தேகத்துடன் நிமிர்ந்த நடை கொண்டு சட்டைக்காலரை தூக்கிவிட்டு சண்டைக்கு செல்லும் சண்டியரை போன்று நடந்து வர மெய் மறந்து அப்படியே நின்றாள் இளையமதி. அடியாத்தி, இவுக எதுக்கு நம்மளை பார்த்து வர்றாங்க? ஐயோ எனக்கு பயமா இருக்குடி, நான் போறேன்பா என்று இளையமதியின் தோழி செல்ல அதனை கூட காதில் வாங்காது இமைக்க மறந்து ரசித்து கொண்டே இருந்தாள் இளையமதி. விஜயனை கண்டு பயந்து ஓட்டத்தை பிடித்து கொண்டு அவளின் தோழி செல்ல தன்னை கண்டவாறே நின்ற இளையமதியின் முன் வந்து நின்றான் விஜயன். அடர்ந்த இரு புருவங்களுக்கு மத்தியில் கோடிட்ட சிகப்பு குங்குமம் அழியாது அப்படியே இருக்க அவனின் நெற்றியை தொட்டு பார்க்கும் ஆவல் எழ வெட்கத்துடன் கண்மூடி சினுங்கினாள்.
திடீரென்று உச்சந்தலையில் ஏதோ ஒரு வலி தோன்ற வேகமாய் விழிகளை திறக்க கரங்களை கீழே போட்டு முறைத்து கொண்டு நின்றிருந்தான் விஜயரூபன். இப்ப எதுக்கு மாமா என்ன அடிச்சீங்க? தலையை தடவியவாறே கேட்க, பின்ன அடிக்காம என்னடி பண்ண சொல்ற? இப்படியா பஞ்சு மிட்டாய் ஜவ்வு மிட்டாயை பார்த்த மாதிரி நிக்கிறது? அது அது தான் அவனை ரசித்ததை கூற முடியாமல் திணறிக்கொண்டு எங்கேயோ பார்த்தாள். ஆமா, உனக்கு இங்கே என்னடி வேலை? அதுவா, மேல தெருவுல மே மாசம் 4 தடவை சுத்தி வந்தா மேல்நாட்டு மேலதிகாரி புருஷனா கிடப்பானா, அதான் சுத்திட்டு இருக்கேன். கையசைத்து உதட்டை சுளித்து கொண்டு கூற, அடிச்சுனா பல்லு பேந்துருண்டி, இனிமே இப்படி சுத்திட்டு தெரிஞ்சேன்னு வை, அப்புறம் தொலைச்சு போடுவேன் சொல்லிட்டேன். கையோங்கிக் கொண்டு முறைப்புடன் விஜயன் கூற அசராது அப்படியே நின்றார். இதே மற்ற பெண்கள் ஆண்கள் என்றால் அவனின் இந்த செய்கையிலே பயந்து நடுங்கி ஒடுங்கி போக துளி கூட விழிகளில் பயமில்லாது நின்றிருந்தாள் இளையமதி. அடிப்பீங்களா? எங்க அடிங்க பார்க்கலாம். ரொம்ப தைரியம் தாண்டி உனக்கு. இந்த தைரியம் கூட இல்லைன்னா உனக்கு பொண்டாட்டியா வர முடியாதே மாமா மனதிற்குள் நினைத்தவள், எல்லாம் எங்க அப்பா வளர்ப்பு தான் மாமா புன்னகைத்து கொண்டு கூறினாள். அது சரிதாண்டி, பொட்டப்பிள்ளை எப்படி சுத்திக்கிட்டு நல்லதில்லடி சொல்லிப்புட்டேன். ஏன் மாமா, என் மேல உனக்கு இம்புட்டு அக்கறை இருக்குதுன்னா இப்படி இறங்கி வந்து எச்சரிக்கிற அளவு எதுக்கு மாமா? என் மாமா மகடி நீ. சரி வா, நான் உன்னை வீட்டுல விட்டுறேன். 2 தெருவு தள்ளி இருக்கிற ரெங்கநாதன் வீட்டுக்கு எதுக்கு மாமா ஜீப்பு? நீ போ, நான் என் ஃப்ரெண்டு கூடவே போய்க்கிறேன். அப்பம் பேர சொல்லி அடி சொல்ற? ஆமா, யார் உன் ஃப்ரெண்டு? என்னை பார்த்து ஒரு குள்ளவாத்தி இப்ப ஓடுச்சு அதுவா? அதனை கேட்டவளோ வேகமாய் தன்னருகில் திரும்பி பார்க்க, ஐயோ இவ எப்ப போனா? இப்படி சொல்லாம கொள்ளாம இவனை பார்த்ததும் ஓடி போயிட்டாளே மனதிற்குள் நினைத்த இளையமதி தன் முன் நிற்பவனை கண்டு மெல்ல இழித்தாள். படி என்றவாறு திரும்பி நடக்க, மாமா ஒரு நிமிஷம் வேகமாய் அழைத்தாள். என்னடி? அது வந்து உனக்கு இந்த கருப்பு சட்டை நல்லாவே இல்லை மாமா, வெள்ளை சட்டைக்கு வெள்ளை சட்டை தான் நல்லா இருக்கும் என்றவள் அதற்கு மேல் அங்கே நிற்காது ஓடியே விட்டாள். இளையமதி ஓடவே அவளை கண்டவாறு தன் மீசையை முறுக்கியவன் திரும்பி தன் ஜீப்பினை நோக்கி நடந்து வந்தான். விஜயன் வருவதை கண்டதும் தனியன் ஜீப்பினை எடுக்க அதில் ஏறி அமர்ந்தவன் முன்புறம் இருந்த கண்ணாடியில் தன்னை கண்டான். என்னாச்சுலே மாப்பிள? கேட்டவாறு தனியன் ஜீப்பினை செலுத்த, ஒண்ணும் இல்லையே மச்சான், நமக்கு இந்த கருப்பு சட்டை செட் ஆகலையோ? பொண்ணுங்களுக்கு கருப்புனா தானே ரொம்ப பிடிக்கும் பார்த்தவாறே கேட்டான். ஆமா, அப்ப ஏன் இவன் நல்லா இல்லைன்னு சொல்றா? எனக்கு என்னடா மச்சான் தெரியும். ஆமால என்றவன் மனமோ, ஒருவேளை இவ சொன்ன மாதிரி நித்திலாவுக்கும் இந்த கலர் பிடிக்காம இருக்குமோ? முதல்ல அவளுக்கு என்ன கலர் பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கணும் நினைத்தவாறே தன் வீட்டிற்கு சென்றான் விஜயரூபன். நன்றி.